ப்ராடக்டை பத்தி பார்க்க போறோம். இந்த ப்ரோவிஷன் பத்தி பார்ப்போம். Importance of eyesight. இப்ப நம்ம விஷன், அதாவது ஐசைட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்க முக்கியமான சென்ஸ்ல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பார்வை. 80% நம்ம எப்படி பர்சீவ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்ப்பது மூலமா தான் ஒரு விஷயத்த முடிவு பண்றோம். அப்ப கண்களை பாதுகாக்கிறது ஓகேங்களா ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கேட்ராக்ட், குளுக்குமா இந்த மாதிரி நிறைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்ப அதை எப்படி நம்ம பார்க்க முடியும்? கண் பார்வை குறைபாடுனால என்னென்ன காசஸ்லாம் இருக்கு, அதாவது எதனாலலாம் இந்த கண் பார்வை குறைபாடு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Too much screen time. முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஸ்கிரீன் டைம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நான் சொல்ற இந்த ஸ்கிரீன் டைம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா mobile phone, laptop, tablet, TV, இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய நேரம் இந்த மாதிரி ஸ்கிரீனுக்கு முன்னாடி உட்கார்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்ப இந்த மாதிரி ஸ்கிரீனுக்கு முன்னாடி உட்கார்றதுனால இது கண் பார்வையை பாதிக்குது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லோ வாட்டர் இன்டேக், குறைவான தண்ணி எடுத்துக்கிறது கண் பார்வையை பாதிக்கும். தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க. தென் புவர் டயட், அதாவது ஊட்டச்சத்து இல்லாத உணவு எடுத்துக்கிறது. ஓகேங்களா, ஒரு ஊட்டச்சத்து இல்லாத கண்ணாமண்ணான்னு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஓகேங்களா, நல்ல நியூட்ரிஷன் ஃபுட்டு எடுத்துக்காம இருந்தா கண் பார்வையை பாதிக்கும். தென் அடுத்தது லேக் ஆஃப் ஸ்லீப், போதுமான அளவிற்கு தூக்கம் இல்லை அப்படின்னா அதுவும் கண் பார்வையை பாதிக்கும். அடிக்கடி கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருந்தா அது கண் பார்வையை பாதிக்கும். கண்ணை தேய்க்க கூடாதுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெகுலர் நம்ம வந்து ஒரு every year or 2 years once ரெகுலரா ஐ செக்அப் பண்ணிக்கணும். தென் அடுத்தது ஸ்மோக்கிங் இருந்தா கண் பார்வையை பாதிக்கும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் கண்களை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண் பார்வையை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள். தென் அப்ப ஹெல்த்தியா என்னெல்லாம் கண் பார்வையை பாதுகாப்பதற்கு வலுப்படுத்துவதற்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோவிஷன் அப்படிங்கிற ஒரு டேப்லெட் கொண்டு வந்திருக்கோம். இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல லியூட்டைன் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்லைட்னால ஆகக்கூடிய டேமேஜை கண்ணுக்கு ஆகாம பாதுகாக்கும். தென் ஜீசாந்தின், இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் சென்சிட்டிவிட்டி, அதாவது நம்ம பார்க்கும்போது அந்த கலர் மித்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டா தெரிகிற மாதிரி, கான்ட்ராஸ்ட் எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. தென் லைட் சென்சிட்டிவிட்டி, இந்த கிளார் ரெக்கவரி, ஒரு மாதிரி கிளாரா இல்லாம இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் இதை சப்போர்ட் பண்ணும். தென் விட்டமின் ஏ, இந்த விட்டமின் ஏ கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின். இது கலர் விஷனுக்கும் லோ லைட் விஷனுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. அடுத்தது விட்டமின் சி. இந்த விட்டமின் சில ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. இது கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஐயோட ஸ்ட்ரக்சர் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் விட்டமின் இ, இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்ராக்ட் ரிஸ்கை ரெடியூஸ் பண்ணும். தென் அடுத்து மேக்குலர் டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் ஆகாம நம்மளை பாதுகாக்கக்கூடியது. தென் ஜிங்க், இந்த ஜிங்க் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரை ஐஸ்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். அதாவது கண் வறண்டு போறத, ஓகேங்களா, அதுல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது இந்த ஜிங்க். இப்ப நம்ம பாக்குற அடுத்து ஃபேட்டி ஆசிட்ஸ். இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரை, அதாவது கண்கள் ட்ரை ஆகிறத தடுக்கும். தென் குளுக்கோமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடியது. இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்களும் நம்மளுடைய ப்ரோவிஷன்ல இருக்கு. நம்மளுடைய ப்ரோவிஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதெல்லாம் தடுக்கக்கூடிய அப்படின்னா அலர்ஜி, ட்ரைனஸ், இன்ஃப்ளமேஷன், ஓகேங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தீர்வு தரக்கூடியது. இந்த ப்ரோவேதா ப்ரோவிஷன் இதை எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கண்ணினுடைய ஹெல்த், ஐ ஹெல்த்துக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு முதல் ஸ்டெப். தென் இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத முன்னாடியே பார்த்தோம். என்னென்ன மில்லிகிராம்ஸ்ல இருக்கு, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ஓகேங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா பில்பெரி ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட், பைப்பர், அடுத்து coriander seed extract, fennel seed extract, grape seed extract, ஒரு அற்புதமான மூலிகை ஜிங்கோ பிலோபா எக்ஸ்ட்ராக்ட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதுல நம்ம கொடுத்துருக்கிறோம். இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம் ஒவ்வொரு விஷயங்களும். இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா building blocks of the body, உடம்புல ஒவ்வொரு விஷயம் உருவாவதற்கு இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து உதவி பண்ணும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்கனும் ப்ராப்பரா செயல்படுறதுக்கு உதவும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள், செல்கள் எல்லாமே முறையா செயல்படுவதற்கு உதவும். இந்த டயட்ரி ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா கண்கள் வறண்டு போவதை தடுக்கும். குளுக்கோமா, ஏஜ் ரிலேட்டட் கண்ணுக்கு வரக்கூடிய டிசீஸ்லாம் வராம தடுக்கும். தென் அடுத்தது விட்டமின் ஏ.
இந்த விட்டமின் ஏ நார்மலா நம்மளுடைய ப்ரோவிஷன்ல கொடுத்துருக்கோம். நார்மலா எதுலலாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரட், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல இருந்து கிடைக்கும். இந்த விட்டமின் ஏ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கண்ணுக்கு முக்கியமான ஒரு நியூட்ரியன். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ சைட் இம்ப்ரூவ் பண்ணும், கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது. அடுத்து கண்ணினுடைய புறப்பகுதியை ஓகேங்களா பாதுகாக்கக்கூடியது. தென் அடுத்து ரெட்டினாவோட ஃபங்க்ஷன்ஸை பூஸ்டப் பண்ணக்கூடியது. ரெட்டினா அப்படிங்கிறது இந்த கருவிழி, அதுல இந்த ரெட்டினா வந்து பூஸ்டப் பண்ணக்கூடியது. தென் லைட் சென்சிட்டிவிட்டி, அதாவது கண்ணுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடியது, ஓகேங்களா. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லியூடைன். இது என்ன அப்படின்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னா இது ஒரு சத்து. இந்த சத்து நம்ம ப்ரோவிஷன்ல கொடுத்துருக்கோம். கலர் பிக்மெண்ட், ஓகேங்களா, பார்க்கும்போது கலரை கரெக்டா நம்ம தெரியறதுக்கு இது சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது கரோட்டனாய்ட்ஸ். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா beta carotene and vitamin A, இந்த லூட்டன் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண் பார்வையை சூரிய வெளிச்சத்துல இருந்து கண்களை பாதுகாக்கக்கூடியது. லைட் ஃபில்டர், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகாம கண்ணுக்கு ஒரு ஃபில்டர் பண்ணக்கூடியது. இது லியூட்டைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய, கண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நியூட்ரியன் சத்து இது. தென் அடுத்தது ஜியாசாந்தின். இது பாத்தீங்கன்னா இந்த பட்டாணி, கேரட், இந்த மாதிரி பர்கோலி, இது மாதிரி நிறைய இதுல இருந்து கிடைக்கக்கூடியது. இது நம்ம ப்ரோவிஷன்ல கொடுத்துருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு வரக்கூடிய ஏஜ் ரிலேட்டட் பிரச்சனையில இருந்து பாதுகாக்கக்கூடியது. விசுவல் பர்ஃபார்மன்ஸ், அதாவது கண் பார்வை கரெக்டா பார்க்கக்கூடிய இந்த பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது கான்ட்ராஸ்ட் சென்சிட்டிவிட்டி, நம்ம பார்க்கக்கூடியதை துல்லியமாக பார்ப்பதற்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு, இதோட கலர் எப்படி இருக்கு, அதெல்லாம் கரெக்டா நம்மளுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் எல்லாம் வர்றதுக்கு லைட் சென்சிட்டிவிட்டி, கிளார் ரெக்கவரி, இது எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஊட்டச்சத்து இது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்டர்னல் சன்கிளாஸ். எப்படி நம்ம கண்ணை பாதுகாப்பதற்கு ஒரு சன்கிளாஸ் போடுறோமோ அந்த மாதிரி இன்டர்னலாவே கண்களை வந்து சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பதற்கு உண்டான ஒரு சன்கிளாஸ் மாதிரி இது. தென் அடுத்து ப்ளூ லைட்ல இருந்து ரேஸ்ல இருந்து ஃபில்டர் பண்ணக்கூடியது, சன்லைட்ல இருந்து வரக்கூடிய ஹார்ம்ஃபுல் ரேஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ணிடும். டிஜிட்டல் டிவைசஸ், ஓகேங்களா, டிவி, மொபைல் இதெல்லாம் பார்க்கும்போது, லேப்டாப், டேப் இதெல்லாம் பார்க்கும்போது வரக்கூடிய சில லைட் கண்ணை வந்து பாதிக்கும். அதை பாதிக்காம தடுக்கக்கூடியது இந்த ஜியாசாந்தின். தென் அடுத்த இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோவிஷன்ல இருக்கிறது விட்டமின் இ. இந்த விட்டமின் இ பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஊட்டச்சத்து, இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இதை எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ்ல இருந்து தடுக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்ராக்ட் வராம தடுக்கக்கூடியது. கண்ணுல வந்து மேக்குலர் டீஜெனரேஷன் சொல்லுவாங்க, அந்த பாதிப்பு வராம தடுக்கக்கூடியது. தென் ஏஜ் ரிலேட்டடா வரக்கூடிய கண் பார்வைகளை, கண் பாதிப்புகளை, பார்வை சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை தடுக்கக்கூடியது.
தென் அடுத்தது விட்டமின் B12. இந்த விட்டமின் B12 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான நியூட்ரியன். இந்த ஊட்டச்சத்து நம்மளுடைய கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இத ஒரு 5000 பேத்துக்கு கொடுத்து எடுக்கும்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொடுத்து எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கிறாங்க. கண் பார்வை பாதிப்பை தடுக்கக்கூடியதுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஆராய்ச்சியில. தென் அடுத்து பில்பெரி. இந்த பில்பெரிங்கிறது இங்க காமிக்கப்பட்டிருக்கிற மாதிரி கருப்பா உருண்டையா இருக்கக்கூடிய ஒரு பழம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அதாவது நிறைய குளுக்கோமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடியது. 60 மில்லிகிராம் பில்பெரி எடுத்துக்கும் போது ஓகேங்களா கண் பார்வை மேம்படும், நம்மளுடைய என்ன சொல்றது விஷன் நல்ல தெளிவா இருக்கும். இதன் அடுத்து கண்ணுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கண்ணுக்கு பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட் எதுனா பில்பெரி. தென் அடுத்து மிளகு. இது வந்து பைப்பர் நிக்ரம் அப்படிங்கிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய வீக்கம், குறிப்பாக கண்கள்ல இருக்கக்கூடிய வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது. ஸ்வெல்லிங்ஸ், கண்ணில் இருக்கக்கூடிய வீக்கம், இன்ஃபிளமேஷன், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிரச்சனை தரக்கூடியது, அதாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியது. தென் ஆன்டி பாக்டீரியல், அதாவது பாக்டீரியானால வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கக்கூடியது. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது. கண்களை ரொம்ப ஆரோக்கியமாக ஸ்ட்ராங்கா பாதுகாக்கக்கூடியது மிளகுல இருக்கக்கூடிய இந்த இன்கிரீடியன்ட். இது அடுத்தது கொரியாண்டர் சீட் எக்ஸ்ட்ராக்ட், கொத்தமல்லியிலிருந்து எடுக்கக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூலிங் அண்ட் சூத்திங் எஃபெக்ட் இருக்கும். கண்களை ரொம்ப குளிர்ச்சியாக பாதுகாப்பாக பார்த்துக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம். பிளஸ் இதோட சேர்த்து ஜிங்க் கொடுத்துருக்கோம். இந்த ஜிங்க் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மினரல். இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, நம்ம ரெட்டினாவை பாதுகாக்கக்கூடியது, கண்ணில் இருக்கக்கூடிய திசுக்கள் ஓகேங்களா கண்ணை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி விட்டமின் ஏவை வந்து எடுத்து நம்மளுக்கு சேர்ப்பதற்கு ரொம்ப முக்கியத்துவம் பண்ணக்கூடியது, முக்கியமான வேலையை செய்யக்கூடியது. இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்களும் சேர்ந்து நம்மளுடைய ப்ரோவிஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த ப்ரோவிஷன்ல வேற என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. இது என்னென்னலாம் பண்ணும்? ரெட்டினல் ஃபங்க்ஷன், கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினாவோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது ஐயினுடைய சர்ஃபேஸ், கண்ணினுடைய புறப்பகுதியை பாதுகாக்கக்கூடியது. தென் அடுத்தது இன்ஃபிளமேஷன் ஏதாவது இருந்தா அதை ரெடியூஸ் பண்ணும். கண் ட்ரை ஆவறத ஓகேங்களா வறண்டு போகக்கூடியதை தடுக்கக்கூடியது. தென் சூரிய ஒளியிலிருந்தோ கேட்ஜெட்ஸ்ல இருந்தோ வரக்கூடிய சில ஹார்ம்ஃபுல் ரேஸ் அது வந்து ஐயை பாதிக்கும், அதெல்லாம் ஃபில்டர் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது வாஸ்குலர் ப்ராப்ளம்ஸ் ஓகேங்களா ஏதாவது கண் சம்பந்தப்பட்ட வாஸ்குலர் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் தடுக்கக்கூடியது. தென் பூஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷனை பூஸ்ட் பண்ணக்கூடியது, கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது, நைட் விஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி எல்லா வித பெனிஃபிட்டும் அடங்கிய அற்புத மூலிகைகளினால் உருவாக்கப்பட்டது இந்த ப்ரோவிஷன்.
இதை எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 கேப்சூல் இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரெகுலரா காலையில 1, நைட் 1 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கண் பார்வை இன்னைக்கு அவசியமா எல்லாத்துக்கும் முக்கியம். கண்களை பாதுகாப்பதற்கு இந்த ப்ரோவிஷன் கேப்சூல எல்லாரும் எடுத்துக்கிறது நல்லது. Good morning leaders. நேற்றுக்கு பார்த்த சீக்ரெட் வீடியோவின் இறுதி பகுதியை இன்று பார்க்கலாம்.